Hi friends, welcome to Vishnu lifestyle. நாங்கள் திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் கோயிலில் உள்ள நாகராஜரை தரிசனம் பண்ண வந்திருக்கோம். இந்த நாகராஜர் வந்து அறுபது அடி நீளமுள்ள நாகராஜர்னு சொல்லுவாங்க. ராகு கேது தோஷம், ராகு கேது திசை நடக்கிறவங்க, ராகு கேது தோஷம் இந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து இந்த கோயிலில் வந்து தரிசனம் பண்ணிட்டு போனால் கொஞ்சம் நல்லது நடக்குன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க, எனக்கே ஃபஸ்ட்டு வந்து விஷ்ணு நல்லபடியாக பிறக்கணும் அப்படின்னு ஒரு வேண்டுதல் வச்சோம். அதை செய்யறதுக்கு தான் இந்த ந இந்த கோயிலுக்கு நாங்கள் இப்போ வந்திருக்கோம். கோழி சேவல் பொங்க அறுக்கிறோன்னு பொங்க வச்சு கோழி அறுக்கலான்ட்டு வந்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸு. அதே மாதிரி ராகு திசை நடக்கிறவங்க வந்து வெளியில் வண்டி வாகனத்தில் போகும்போது எந்த விபத்தும் ஏற்படாமல் இருக்கணும்னா இந்த கோயிலுக்கு வந்து நாம் ஒரு பலி கொடுத்துட்டு போனோம்னா அது வே எந்த விபத்தும் ஏற்படாதுன்னு இங்கே இருக்க பூசாரிங்கெலாம் சொல்கிறாங்க. அப்புறம் வந்து இந்த கோயிலில் வந்து எந்த வேண்டுதல் வச்சாலும் அது கண்டிப்பாக நிறைவேறும்னு சொல்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்குன்னு ஏதாவது வேண்டுதல் இருந்தால் இங்கே வந்து நாகர தரிசனம் பண்ணிவிட்டு வேண்டுதல் வைங்க. அதே மாதிரி கோயிலுக்கு மேலே சிவன் பார்வதி ரெண்டு பேரும் ஒரே உருவத்தில் இருக்கிற இந்தியாவிலே ஒரே ஒரு கோயில் இது மட்டும்தான் சொல்கிறாங்க சித்தர்கள். நிறைய பேர் நாங்கள் போயிருந்தது மாத சிவராத்திரி அன்னைக்கே போயிருந்தோம். அப்போ வந்து சித்தர்கள் நிறைய பேர் வந்திருந்தாங்க. அந்த வீடியோ எங்களால் எடுக்க முடியல ஃப்ரெண்ட்ஸ், அதை எடுக்க வேணாம்னு சொல்லிட்டாங்க. இங்கே பாருங்கள், லொக்கேஷன் எல்லாமே சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள், இதுதான் வந்து அந்த க மரம் தெரியுதுல, ஆலமரம். அந்த ஆலமரத்தில் தான் ஃப்ரெண்ட்ஸு எல்லோரும் வந்து தொட்டில் கட்டி விடுறாங்க. இது வந்து நாம் வந்து இங்கே ஏதாச்சும் வேண்டுதல் வச்சோம்னா அதை நம்ம இங்கேயே கோழி ஆடு இந்த மாதிரி வெட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா வெட்டி இங்கேயே சமைச்சு சாப்பிட்ற மாதிரி நமக்கு மண்டங்கள்லாம் இருக்குது. இங்கே வந்து இந்த கோயிலில் பணி செய்கிறவங்களுக்கு சாப்பாடு கொடுத்துட்ருக்காங்க. இந்த வ இந்த பாருங்கள், இந்த வழியாக வராங்கல்ல, அந்த வழியிலையும் காரு பைக்கு இதெல்லாம் வந்து மேலேயே கொண்டாந்து வரலாம் ஃப்ரெண்ட்ஸு. எங்கள் நாங்கள் வந்து பொங்க வச்சிட்ருக்கோம். அப்புறம் நம்ம வந்து கோழி ஆடு இந்த மாதிரி ஏதாச்சும் நம்ம வேண்டுதல் வச்சு அதை அறுத்து பொங்க வைக்கணும்னா நம்மளுக்கு இங்கேயே எல்லாம் வெட்டி தரத்துக்கு வசதி எல்லாமே இருக்குது. இங்கேயே ஆளுங்க இருக்காங்க, அவங்களே வெட்டி கொடுத்துருவாங்க. இந்த இந்த இடம்தான் வந்து நம்ம பலி கொடுக்குற நாகருக்கு பலி கொடுக்குற இடம் பாருங்கள். ஏதாச்சும் கோழி சேவல் அறுக்கணும்னா இது இந்த இடத்துல தான் வந்து அறுக்குறாங்க. அறுத்து ரத்தத்தை அந்த நாகர் மேலே விடுறாங்க. எங்கள் அம்மா பொங்க வச்சிட்ருக்காங்க.
அப்புறம் வந்து இந்த கோயிலுக்கு மேலே, சிவன் கோயிலுக்கு மேலே வ வரடிக்கல்னு ஒரு கல் இருக்காம் ஃப்ரெண்ட்ஸ். நானே இன்னும் அதுக்கு போனதில்லை. அந்த கல்லை போய் சுற்றிட்டு வந்தால் கண்டிப்பாக குழந்த பாக்கியம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஐதீகமாக சொல்கிறாங்க. உங்களுக்குன்னு அந்த மாதிரி ஏதாவது ப வேண்டுதல் வைக்கணும்னா இந்த கோயிலுக்கு வந்துட்டு போங்க. நாங்கள் எங்கள் அப்பா வந்து பூஜைக்கு ரெடி பண்ணிட்டாங்க, ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க.
ஆமா, பெருசா தான் இருக்கு.
தேங்காய் பழம்லாம் எடுத்து வச்சிட்ருக்காங்க. அம்மா பொங்கல் வச்சு முடிச்சிட்டாங்க. பூஜையை முடிச்சுட்டு வந்து கோழி அறுக்குறாங்க. இந்த இடத்துல தான் அறுத்து ரத்தம்.
பன்னி பாருங்க, எத்தனை பன்னி மேயுதுன்னு. விதவிதமான கலர் கலரான பன்னி, மான் பன்னி, குண்டு பன்னி, எல்லா பன்னியும் இங்கே தாங்க இருக்குது. சினப்பன்னி, எல்லா வகையான பன்னி இங்கே தான் இருக்குதுங்க பாருங்க. இங்கே கல் ஓரம் அங்கே மேயுது, இங்கே மேயுது.
இது மலையில் இருக்க பண்ணி ஃப்ரெண்ட்ஸ்.
ஓகே
இங்கே எல்லாம் வந்து சமைச்சு சாப்பிட்றத மீதி வந்து இந்த பக்கம் போட்டுறாங்க.
பாருங்க.
அதெல்லாம் சாப்பிட்டுக்குதுங்க.
இதை வந்து நம்ம விஷ்ணு பாருங்க, பெரிய பண்ணி வேறு எல்லா பண்ணியும் துரத்துது பாருங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
இதை வந்து விஷ்ணு ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க, பார்க்குறீங்களா?
Thank you. பாருங்கள், நிறையா இருக்குது இங்கே.